ருருவுக்கு பிரமத்வரையை பார்த்தா பிடிக்காது. ஏன்னா விஸ்வாவசுன்னு ஒரு கந்தர்வன் இருந்தான். அவனுக்கு மேனகையின் இடத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் மேனகைக்கு அந்த பெண் குழந்தையை வளர்க்கறதுல ஆசை இல்லை. அவள் என்ன பண்ணிட்டான், ஸ்தூலகேது என்னும் மகரிஷியினுடைய ஆசிரமத்துல அந்த பெண் குழந்தையை விட்டுட்டு போயிட்டான். அந்த காலத்திலேயே தொட்டில் குழந்தை உண்டு, அல்லது குப்பை தொட்டி குழந்தை உண்டு வச்சுக்கோங்களேன். விஸ்வாவசுவுக்கும் மேனகைக்கும் பிறந்த பிரமத்வரா, பிரமத்வரான்னு அர்த்தம், பிரமதானா பெண்ணுக்கு பேரு, வரானா சிறந்தவள், பெண்களுள் சிறந்தவள், நாரீனா உத்தமாவது, பெண்மணிகளுள் சிறந்தவளாக அந்த பெண் வழங்கினதுனால அவளை ஸ்தூலகேதுன்ற மகரிஷி தான் எடுத்து வளர்த்து கொண்டு வருகிறார். அப்பேற்பட்டதான அந்த பிரமத்வரையை பார்த்த பொழுது ருருவுக்கு அந்த பெண்ணிடத்துல ஆசை வந்தது. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார். சரி, எல்லாரும் தீர்மானம் பண்ணிட்டான். வரக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துல பிரமத்வராவுக்கும் ருருவுக்கும் கல்யாணம் தீர்மானம் எடுத்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த பிரமத்வரா தன் தோழிகளோட ஒரு நாள் காட்டு வழியா எங்கேயோ போறா, இல்ல ஷாப்பிங் போறாங்களோ தெரியல, போகச்சே அவளை ஒரு பாம்பு கடிச்சு கொடுத்து. பாம்பு கடிச்ச உடனே அந்த ஸ்பாட்லயே அந்த பாம்பு விஷம் தலைக்கேறி அவள் அப்படியே பொத்துன்னு விழுந்தா போயிடுறா. எல்லா மகர்ஷிகளும் ஓடி வந்து ஐயோ பிரமத்வராவை பாம்பு கடிச்சிருத்தே, பிரமத்வராவை பாம்பு கடிச்சிருத்தே எல்லாரும் கூப்பாடு போடுறா, கதறா. ருரு மைண்ட் அப்படி மொத்தம் அப்செட், அவரால் முடியல, அந்த சோகம் அவரால் தாங்க முடியல. ரொம்ப ஆசைப்பட்டு அந்த பெண்ணும் அவர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தீர்மானம் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கல்யாணம் நடைபெற வேண்டிய தருணத்துல அடுத்த வாரம் கல்யாணம், ஹஸ்த நட்சத்திரத்துல கல்யாணம்னா இன்னைக்கு அந்த பெண்ணு போயிட்டாளேன்னு ருரு ஒரு இடத்துல ஏகாந்தமா உட்கார்ந்து ஓடு கதறி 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 அழற, சோகம் தாங்கல. அப்ப வாய் விட்டு அவர் புலம்புறார், எதி தத்தம் தபஸ்தத்துவம் குரவோ வாமயா யதி சம்யகாராதிதாஸ்தேன சஞ்சீவயது மே பிரியா யதா ச ஜன்ம பிரபிருதி யதாத்மாஹம் திருதௌ விரதः பிரமத்வரா ததாத்யைவ சமுத்திஷ்ட பாமினி கிருஷ்ணே விருஷ்டோ ரிஷிகேஷே லோகேஷே சுரவித்விஷி யதி மே நிശ്ചலா பக்திஹ மம ஜீவது சா பிரியா. நாம் பால்யத்திலே ஆரம்பித்து வைதிக தர்மானுஷ்டானத்தை ஸ்ரத்தையோடு பண்ணினது உண்மையாயிருந்தது என்றார். இதுவரையிலும் நான் என்னுடைய பிரம்மச்சாரிய விரதத்திலிருந்து நழுவாதவனாக அந்த பிரம்மச்சரிய விரதத்துல ஸ்ட்ரிக்டா இருந்தது, ஸ்ட்ரிக்டானது உண்மையா இருந்ததுதான். தேவதைகளை எல்லாம் யதாக்கிரமமாக வைதிக கிரமப்படி நான் ஆராதித்தது உண்மையா இருந்ததுதான். பிறவி முதற்கொண்டு கேசவனான வாசுதேவனான அந்த கிருஷ்ணனை தவிர்த்து வேற யாரையும் நான் ஆராதிக்காதது உண்மை, ஆராதித்தது உண்மையா இருந்ததுன்னா எம்பெருமான வாசுதேவனை தவிர்த்து வேற யாரையும் ஆராதிச்சது இல்ல, கிருஷ்ணனைத்தான் ஆராதிச்சிருக்கேன். இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொன்னா என்னுடைய பிரியை, என்னுடைய காதலி, அவள் உயிர் வந்து எழுந்துகிட்டுமே, உயிர் வந்து எழுந்துகிட்டுமே புலம்புற கதற. அந்த பிராந்தியம் மனம் முழுக்க எதிரொலிக்கிறது அவருடைய புலம்பல். எதி தத்தம் தபஸ்தத்துவம் குரவோ வா மயா யதி சம்யகாராதிதாஸ்தேன சஞ்சீவது மம பிரியா. அவ பழைக்க மாட்டாளா, அவ பழைச்சிடக்கூடாதா, அவ பழைச்சிடக்கூடாதா தவியா தவிக்கிற. அப்ப ஒரு தேவதூதன் வந்தான். ருரு, உம்ம மனைவியை பிழைக்க வைக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி? உன் ஆயுசுல நீர் பாதி கொடுத்தீர்னா அவ பிழைச்சிருவா. பரவாயில்லையா? உன் ஆயுசுல பாதி கொடுத்தா அவ பிழைச்சிருவா. அதுவா சுவாமி, எப்படி தானே பெட்டர் ஆஃப் தானே. அமைஞ்சா பெட்டர் ஆஃப், அமையலனா பெட்டர் ஆஃப், அவ்வளவுதானே, பரவாயில்ல. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இருந்தாலும் நான் என்னுடைய ஆயுசுல இவளுக்கு பாதி கொடுக்கறதுக்கு சித்தமா இருக்கேன்னு ருரு ஒத்துண்டார். அப்படி அவளை கல்யாணம் படி பண்ணிட்டார். அந்த கல்யாணத்துல அவளுக்கு அந்த ருருவுக்கும் பிரமதா பிரமத்வராவுக்கும் கல்யாணம் நடந்தது. ஆனால் அது முதற்கொண்டு ருரு பாம்புகளை எங்க பார்த்தாலும் அடிச்சார். அவருக்கு பாம்பை பார்த்தாலே வெறுப்பு, பாம்பை பார்த்தாலே கோபம். அதனால எந்த பாம்பா இருந்தாலும் எங்க பார்த்தாலும் கையில ஒரு பெரிய தடியை வச்சு அந்த பாம்பை அடி அடி அடிப்பார், அடிச்சு கொண்டுடுவார். ருரு ஒரு நாள் காட்டு வழியா போயிட்டு இருக்கச்சே, ரொம்ப வயசான அதே சமயத்துல நீளமான ஒரு தண்ணீர் பாம்பு அங்க கீழே படுத்திருந்தது. அதுக்கு டுண்டுபம்னு பேரு. டுண்டுபம்னா தண்ணீர் பாம்பு. அது கடிச்சாலும் விஷம் கிடையாது. பாம்புகளே எல்லா பாம்பும் விஷம் கிடையாது. பாம்பை பார்த்தா நமக்கு பயம். அது அந்த பாம்பு கிட்ட போய் நீ விஷம் முடிய பாம்பா விஷம் இல்லாத பாம்பான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுமா? சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, தண்ணீர் பாம்பு தான் கடிச்சிருக்கும், ஆனா விஷம் ஏறிட்டோம்னு நினைச்சா அந்த பயத்திலே உசுறு போயிடும். அதனாலதான் பாம்பு கிட்ட பயம். அது போயிட்டா, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க கட்டு விரியனா கண்ணாடி விரியனான்னு கேட்டா இல்லையா? ஆக ருரு பார்த்தார், இந்த டுண்டுபம் வழியில கிடக்கிறது, தடியை ஓங்கின்னு அந்த டுண்டுபத்தை அடிக்க வந்த. அது சொல்லிட்டு, நான் என்னையா உனக்கு தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு சாதாரண தண்ணீர் பாம்பு, நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒர்த்து இல்ல, என் பெயர் ஸ்னேக் பாபு அப்படின்னு இருந்தது. ஸ்னேக் பாம்பு, சாரி, ஸ்னேக்னா பாம்பு, பாம்புனா ஸ்னேக், அவ்வளவுதான். நீ நினைக்கிற அளவுக்கு நான் பயங்கரமான வீரியமுடைய பாம்பு இல்லை, விஷம் இருக்கக்கூடிய பாம்பு இல்லை. மகாபாரதம் தவிர மத்த எல்லாம் நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கல. என்ன எதுக்கு அடிக்கிற? அது டுண்டுபு, என்ன அடிக்காதே. பாம்பை பார்த்தா நான் அடிப்பேன், அது தண்ணி பாம்பு பார்த்தாலும் அடிப்பேன், எனக்கு அதுதான் விரதம்னு. இல்ல என்னை விட்டுடு, நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டேன். அது சரி, இவ்வளவு அழகா நீ பேசுறியே, என்ன இப்படி அழகா பேசுறதுக்கு காரணம் என்ன? அது சொல்லிட்டு, போன ஜென்மால நான் கூட உன்ன மாதிரி ஒரு ரிஷியா தான் இருந்தேன், எனக்கு சஹசிரபாத் அப்படின்னு பேரு.
நானும் என் ஃப்ரெண்டு ககமகான ஒரு ஃப்ரெண்டு, நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்போடு இருந்தோம். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு விசேஷமா அக்னிஹோத்திரம் பண்ணி தியானம் பண்ணிட்டு இருந்தான். நான் வேணும்ட்டு அவனை பயமுறுத்தணுன்றதுக்கோசரம் தர்ப்பத்துல பாம்பு மாதிரி சுத்தி திடீர்னு அவன் மேல போட்டு ஐயோ பாம்பு வருது பாம்பு வருது பாம்பு வருதுன்னு குதிச்சேன். அவன் பயந்து நடுங்கினான். அக்னிஹோத்திரம் கெட்டு போச்சு. கை கால அசைச்சு அப்படி தடால எகிரி குச்சா இடம் யாக குண்டத்துல போய் எல்லாம் உழுந்தது, ஜலம் கொட்டித்தா யாக குண்டத்துல, அக்னிஹோத்திரம் கெட்டு போயிடுச்சு. வைதிக கர்மா பண்ணும்பொழுது வேடிக்கை பண்ணலாமோ? வேடிக்கை பண்றது வேடிக்கை பண்ணலாம். வைதிக கர்மா நல்லா சத்தையோட பண்ணிட்டு இருக்குச்சு, அந்த சமயத்துல வேடிக்கை விசாரம்னா சரியில்லையோ இல்லையோ, கோபம் வந்துடும் அவருக்கு. போனா பாம்பை காமிச்சு என்ன ஏமாத்தினியோ இல்லையோ, இந்த மாதிரி. அது தர்ப்பம் தான், பாம்பு இல்ல. அதுக்கு வீரியம் உண்டா? கிடையாது. கடிக்குமா? கிடையாது. அதனால ஏதாவது ஆபத்து உண்டா? கிடையாது. அந்த மாதிரி எந்த வீரியமும் இல்லாம தண்ணி பாம்பா நீ போக வேண்டியது சாபம் கொடுத்துட்டாரு ஃப்ரெண்டுக்கு. சகசிரபாத்துன்றதான அந்த மகரிஷிக்கு ககமகான்றதாவுடைய ஃப்ரெண்டு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த சாபம் வாங்கின சகசிரபாத் யாரு? துண்டுபம். இதான் இந்த தண்ணி பாம்பு, நான் தான் அது. ஐயோ ஃப்ரெண்டு நான் தப்பா பண்ணிட்டேன், சாரி, நீ ரொம்ப சீரியஸா இருந்திருக்க போல இருக்கு, நான் சீரியஸா அதை நினைச்சுக்கல, நான் ரொம்ப ஜோக்கா தான் பண்ண, வேடிக்கை பண்ண, வேடிக்கை பண்ண என்ன ஜோக்கா பண்ண, நான் சொன்ன சொன்னதுதான், வார்த்தை வார்த்தை தான், சாப சாபம் தான், அதை மாற்ற முடியாது. இதுக்கு ஏதாவது விமோச்சனம் உண்டா? உண்டு. என்ன விமோச்சனம்? பிருகு மகரிஷியினுடைய வம்சத்தில் பிறந்த ருரு என்பவர் உன்னை அடிக்க வருவர். அவர் வரும்பொழுது உன்னுடைய இந்த பிளாஷ்பேக் கதையை சொன்னையானால் உனக்கு சாப விமோச்சனம் ஏற்படும். எப்படி ஜனமேஜயருடைய சர்ப்பயாகத்தில் சர்ப்பங்கள் காப்பாற்றப்பட்டனவோ அது போன்று நீ காப்பாற்றப்படுவாய் அப்படின்னு ஒண்ணு. அந்த துண்டுபத்தை பார்த்து ருரு ரொம்ப சந்தோஷம்னா பார்த்துட்டே இருக்கச்சே அவன் சகசிர பாத்திர மகரிஷி ஆயிட்டான். மறுபடியும் மகரிஷி ஆயிட்டான். மகரிஷி ஆன உடனே அந்த கதையை சொல்லுங்க, அந்த கதையை சொல்லுங்க. தன் கதையை சொல்லிட்டாரா? ஆயிடுத்து. பிளாஷ்பேக் முடிஞ்சு கொடுத்தா முடிஞ்சு கொடுத்து. ஆனா அவர் என்ன சொன்னார்? ஜனமேஜயன் பண்ற யாகம் அப்படின்னா இல்லையோ, அது என்னது அது என்னதுன்னு அவருக்கும். அவர் சொல்லிட்டே இருக்கச்சே, ருரு கேட்டுட்டே இருக்கச்சே சகசிரபாத் மறைஞ்சு போயிட்டார். என்ன சுவாமி எட்டு பத்து தானே ஆறுது, எட்டு முப்பதுக்கு மறைஞ்சா ஒரு லாஜிக் இருக்கு, அதுதானே ரகசியத்தை கீப் அப் பண்ண வேண்டிய டைம். அதுக்குள்ள புசுக்குன்னு இவர் மறைஞ்சு போயிட்டாரு. மறைஞ்சு இவர் தேடுறாரு, காடு முழுக்க தேடி தேடி பார்க்கிறாரு, கிடைக்கல. அதுக்கப்புறம் இவர் தன்னுடைய தகப்பனார் இடத்துல போய் கேட்கிறார். அந்த தகப்பனார் அப்புறம் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்க போறார் இந்த விசேஷங்களை. அப்ப ஏவஞ்ச பரீட்சித்தை கடித்த தக்ஷகன், மறுபடி மறுபடி நம்ம செக் பண்ணிக்கணும், இதை வேற வழி இல்ல. உதங்கர ஹிம்சித்த தக்ஷகன், சரமையினுடைய சாபம், கௌசிகன்றா பிராமணனை தடுத்த தக்ஷகன், நடுவுல ஒண்ணு இருக்கு கத்ருவினுடைய சாபம், அதற்கு மேல இன்னொன்னு ஜரத்காருவினுடைய சரித்திரம். ஜரத்காருவினுடைய சரித்திரம். ஜரத்காரு என்ன யாரு? ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்ல, அந்த கதை ரொம்ப முக்கியமான கதை.
இப்ப ஜரத்காருன்னு ஒரு மகரிஷி இருந்தார். அந்த மகரிஷிக்கு ஒரு விரதம், ஒரே விரதம் தான். என்ன, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைதான், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் என்ன மாதிரியே என்னுடைய பொண்டாட்டிக்கும் என் பேரே இருக்கணும். ரமணி வாசஸ் ரமணி, அந்த மாதிரி ஜரத்காரு வாசஸ் ஜரத்காரு. சில பேர் புருஷாளுக்கு ஸ்திரீகளுக்கு ரெண்டு இருப்பார். ராஜாமணி, ரங்கமணி, ஸ்ரீநிதி, இந்து, ரமணி, இதெல்லாம் புருஷாளுக்கும் பேர் உண்டு, ஸ்திரீகளுக்கும் பேர் உண்டு. ஸ்திரீயும் பேர் வச்சுப்பா, புருஷாலும் பேர் வச்சுப்பா. ஜரத்னா தேகம், காருணா வெறுப்பவர். அதாவது காயக்லேசம் பண்ணி தபஸ்லயே ஆழ்ந்திருப்பவருக்கு தான் பேரே தவிர்த்து அவர் எனக்கு என்ன மாதிரி ஒரு பேர் வச்சுக்கணும்னா, இப்பெல்லாம் என்னென்னமோ பேர் வச்சுக்கிறா. இப்ப வைக்கிற பேரெல்லாம் நமக்கு ரொம்ப புரிய மாட்டேன்றது. கேட்டா சம்ஸ்கிருத பெயர் அப்படின்றா. ஏதோ கொஞ்சம் வாசிச்சிருக்கோம், அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அவன் தினமலர்ல வந்தது, தினமணியில வந்தது, கூகுள்ல இன்னைக்கு அதுதான் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சது. கூகுளுக்கே பேர் போயிடுத்து நேத்துல இருந்து, அது பாவம் அல்லாடிட்டு இருக்குது. இப்ப என்னமோ பேர் வைக்கிறான். சுவாமி ஜரத்காருடைய அந்த பேர் வச்சுப்பாளா? அதே பேர்ல ஒரு ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்கணும்னா ஆசைப்பட்டா அது கிடைக்குமா? அப்படியே ஒரு பொண்ணு சிவத்திரகம், அப்படியே ஒரு பொண்ணு இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம் பேரை மாத்திக்கணும், அதுக்கு ஆயிரம் ப்ராசஸ் இருக்கு. பேன் கார்டு மாத்திரம், ஆதார் கார்டு மாத்திரம், ரேஷன் கார்டு மாத்திரம், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதனால இவர் கல்யாணம் பண்ணிக்காமலே தள்ளி போட்டே வந்தார். அந்தந்த சமயத்துல என்னென்ன காரியம் பண்ணணுமோ அந்தந்த காரியத்தை நாம பண்ணணும். புருஷனா இருந்தாலும் சரி, ஸ்திரீகளா இருந்தாலும் சரி, விவாகம்ன்றது உச்சிதமானது ஒரு வயசு இருக்கு. அந்த வயசை தாண்டி போகக்கூடாது. இதெல்லாம் சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எத்தனை உபன்யாசங்கள்ல சொன்னாலும் இது ஒன்றும் காரியகரமா இல்லை. அதுவும் பெண்களை பெற்றவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய உச்சாணி கொம்பு இருக்கு பாருங்கோ, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. சமீபத்துல எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு, எப்ப பார்த்தாலும் கண்டிஷன் போடுவார் அவர். பொண்ணுக்கு ஆயிரம் கண்டிஷன், பொண்ணுக்கு முப்பத்தேழு வயசாயிடுச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணாம அதுக்கு ஆயிரம் கண்டிஷன் போட்டிருந்தார். இப்படி ஆகும் அப்படி ஆகும். யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணினார்னா என் பொண்ணுக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்ன்ற மாதிரி கண்டிஷன் போட்டுட்டே இருந்தார். நடந்திருந்தது. ஒரு நாள் அவருக்கு அந்த ஃபோன் வந்தது. சுவாமி இந்த மாதிரி உங்க பொண்ணு விஷயமா பேசணும்னார். இங்க பாருங்க, நீங்க என்ன வேணா பேசுங்க, நான் எங்களுடைய தானே கண்டிஷன்லாம் சொல்றேன் அப்படின்னு வரிசையா அமெரிக்காவில தான் இருக்கணும், இதுக்கு இந்த ஹெச் ஒன் விசா வாங்கியிருக்கணும், அப்புறம் மாசத்துக்கு கூட சம்பாதிக்கணும், அங்கே வீடு வாங்கியிருக்கணும், வாசல் வாங்கியிருக்கணும், எல்லாம் வாங்கியிருக்கணும், இப்பெல்லாம் போருமா ரைட்டா அப்படின்னு கண் என்னென்னமோ சொன்னார். எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் சொன்னார். அதெல்லாம் முடிச்சார். முடிச்ச உடனே இப்ப சொல்லுங்க, நீங்க என்னமோ சொல்ல வந்தேன். ஒண்ணுமில்ல, நான் இப்ப எஸ் ஒன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன், உங்க பொண்ணு இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டா, எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டா அது உங்ககிட்ட சொல்லலாம்னு ஃபோன் பண்ணல.
அப்படி ஆயிடுத்த லோகம் இன்னைக்கு. அவன் சொல்ல வந்த விஷயம் வேற, இவன் கண்டிஷன் இன்னும் போட்டு இருக்கான். இப்ப ஜரத்காரு கண்டிஷன் போட்டார். தப்பு சுவாமி, அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வாழ்க்கை. நூறு பர்சன்டேஜ் நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும்னு சொன்னா உலகத்துல சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரிக்கு கூட கல்யாணம் நடந்திருக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. சகிப்புத்தன்மை போயிடுத்து சுவாமி. தொட்டதுக்கெல்லாம் இவாளுக்கு குரோதம் வந்துடுறது. இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா, தானா சம்பாதிக்கிறோம், சொந்த காலில் நிக்கிறோம், அதனால தன்னுடைய வாழ்க்கை துணைன்றது பணம் இருந்தா போறோம், வாழ்க்கை துணைன்றது அவ்வளவு தேவையில்லைன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அட்லீஸ்ட் அவ இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது ஒழுங்கா பொருத்தம் நடத்தணுமேனு வயத்துல நெருப்பு கட்டிக்க வேண்டியதா இருக்கு. கேரண்டியே கிடையாது. கல்யாணம் பண்ணி வச்சா கூட பிரேக்கப் அப்படின்ட்டு வந்துடுறா. அது பொண்ணா இருக்கட்டும் பிள்ளையா இருக்கட்டும், அது என்னதான் அப்படி ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு சஷ்டப்த பூர்த்தி சதாபிஷேகம் பண்ணிக்கிற பெரியவாளெல்லாம் கேட்டு பாருங்க. அவ வாழ்க்கையில கஷ்டம் இல்லையா, நஷ்டம் இல்லையா, பணத்துக்கு கஷ்டப்படலையா, உடம்பு சரியில்லாம கஷ்டப்படலையா? எப்படி இருந்தும் ஒரு ஆண் ஒரு பெண் என்பதாக அந்த அந்யோன்ய தாம்பத்தியத்தை இன்னி பரியந்தம் அவ பரிபாலனம் பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் அவளை நாம பூஜனீயர்களா போய் சேவிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த சஷ்டப்த பூர்த்தி சதாபிஷேகத்துக்கு தம்பதிகளே இல்லாமல் போயிடுவாளே சுவாமி. அது ரொம்ப மனசை வலிக்க வைக்கிறது. அந்த மாதிரி ஆயிடுத்து. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கான்பிடென்ட் அப்படின்றா. கான்பிடென்டான அதுக்கு பேரு திமிர். அது புருஷனா இருக்கட்டும் பொம்மநாட்டியா இருக்கட்டும் யாரா இருந்தான்னு ஒரு லெவலுக்கு சரி, ஒரு பையன் பார்த்தோமா நன்னா இருந்ததா, ஏதோ ஒரு சம மீதிலாம் சில பொருத்தங்கள் சில விசேஷங்கள் சில தர்மத்துக்கு ஏற்பட்டதான உச்சிதமான காரியங்கள் நடக்கிறதா ஓகே பண்ணிக்கலாம்னு அப்படி ஒரு மனோநிலை வரணுமே தவிர்த்து வெறும் பணத்து பின்னாடியே போயிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கண்டிஷன் போட்டு எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றதுன்றது ரொம்ப தப்பு. அதுக்கு தான் இந்த கதை முக்கியமா இந்த ஜரத்காருவினுடைய கதை எடுக்கிறார். ஜரத்காரு போட்ட கண்டிஷன் ரொம்ப தப்பான கண்டிஷன். இவருக்கு அந்த பேர் இருந்தா உலகத்துல எல்லாரும் அந்த பேர் வச்சு போலாம். அதுலயும் அந்த ஒரு தான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு அவ சம வயசுக்காரா இருக்கக்கூடாது, இவரை காட்டிலும் குறைச்ச வயசுல இருக்கணும், இவருக்கு ஏற்ற பெண்மணியா இருக்கணும், இவரை ஒத்துக்கணும், பேர் மட்டும் பொருத்தமா இருந்தா போருமா, மீதில பொருத்தமா இருக்க வேண்டாமா? இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் அது பின்னாடி இருக்கு. ஒரு நாள் அந்த ஜரத்காரு காட்டு வழியா போயிட்டு இருக்க, அங்க ஒரு பாழடைஞ்ச கணத்துல தலைகீழ சில பேர் தொங்கின்னு இருக்கா. அவ கால்ல வைக்கோல் அதுதான் தாங்கிட்டு இருக்கா, லைட்டா சுத்தின்னு இருக்கு அந்த வைக்கோல். அந்த வைக்கோலை எலி கடிச்சிட்டு இருக்கு. எந்த நிமிஷமானா அது அருந்து விழும், அவ தலைகீழ பாழுங்கணத்துல விழுந்துருவான். விழுந்தா மண்டை சதறி போக வேண்டியதுதான். ஜரத்காரு பாக்குறாரு அவளை, யாரு நீங்க, என்ன விஷயம், உங்களை பார்த்தா ரொம்ப ஆபத்துல இருக்கா மாதிரி தெரியுது. ஏன் பாழுங்கணத்துல தலைகீழ தொங்கிட்டு இருக்காத பார்த்தா ஆபத்துல இருக்க மாதிரி இருக்கேன்னா. இப்ப என்ன பண்ணுவா, உடனே அவ கூட ஒரு செல்ஃபி எடுத்துப்பான், சேவ் தம் வெரி அர்ஜென்ட் அப்படின்னு உடனே அதை லைவ்ல போடுவான். அதாவது இப்ப நாம ஒரு காட்டுல ஒரு பாழுங்கணத்துல இருக்கோம், பத்து பேர் தலைகீழா தொங்கிட்டு இருக்கா, அவளை காப்பாத்துறோம், நீங்க எல்லாம் வாங்கோன்னு கூப்பிடுவாங்க தவிர்த்து இவன் போய் ஒரு ரெண்டு பேரை கை கொடுத்து கிடையாது.
இல்லையா? செல்ஃபி அப்படின்றது செல்ஃப் மோட்டிவேஷன் போயிடுத்து, செல்ஃபிஷ் மோட்டிவேஷன்ல வந்துடுத்து. அப்படி ஆயிடுத்த உலகம். நீ நாங்களா அது ஏன் கேட்கிற, நாங்கெல்லாம் யாயாரவர்கள்னு பேரு. அவ சொல்றான் அந்த கதை. நாங்கெல்லாம் யாயாரவர்கள்னு பேரு, யாயாவரர்கள்னு பேரு, எங்களுக்கெல்லாம் யாயாவரர்கள்னு பேரு. பெரிய தபஸில் ஆழ்ந்தவர்கள், எப்பொழுதும் தவத்திலேயே ஆழ்ந்த நிஷ்டை பெற்றவர்கள். ஐயோ எங்க குலத்துல ஜரத்காருன்னு ஒரு மகாபாபி பிறந்துட்டான், அவனுக்கு பித்திருக்களா நாங்க இருக்கோம், அவன் சந்ததிகளை விருத்தி பண்ணிக்கல, தர்ம பிரஜோத்பத்தியர்த்தம் கல்யாணம் பண்ணிக்காமல் ஏமாத்தின்னு இருக்கான். ஆகையால அந்த சந்ததி விருத்தியாகாத காரணத்தினால நாங்க கீழே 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 அதோகதி அடைஞ்சுட்டு இருக்கோம். ஏன் தான் இந்த மகாபாபி எங்களை இப்படி வதைக்கிறானோ தெரியலையேன்னு யாயார் அவர்கள் சொல்றாங்க. இப்ப கல்யாணத்துடைய சிக்னிபிகன்ஸ்ன்றது வெறும் ஆண் பெண் சேர்க்கை இல்லை சுவாமி. வெறும் காமத்தை தனித்துக் கொள்வதற்காக ஏற்க ஏற்படக்கூடிய தேகத்துடைய புணர்ச்சி இல்லை சுவாமி. அது நம்ம இந்துக்களுடைய கல்யாணத்துடைய மேன்மையை பாருங்க. ஒண்ணுமில்ல, பிரசங்காத ஒரு விஷயம் சொல்றேன். நேற்றைய தினம் கூட உபன்யாசத்துல சொன்னேன், இன்னொரு உபன்யாசத்துல, அது இன்னைக்கு கூட என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்திருக்கு. சமீபத்துல ஒரு பெரிய பெரிய ஆடம்பரமான திருமணம் நடைபெற்றது. எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இதுல நைன்டி நைன் பர்சன்ட் அதை பத்தி நெகட்டிவா பேசுறவா தான் அதிகம். சுவாமி, ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கு, அந்த பணத்தை தான் வெளிப்படுத்தும் அளவிற்கு அவர் கல்யாணம் பண்றது அவ்வளவு பெரிய தோஷமா? அதுல என்ன ஆடம்பரம்னு நீங்க சொல்றீங்க? அதுல என்ன தப்பு வந்துட முடியும்? அவர் தன்னிட அம்பானின்றவர் தன்னிடத்துல இருக்கிற பணத்தை வைத்து தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பெரிய கல்யாணத்தை பண்ணி வச்சார். அதுல என்ன தப்பு? அவருக்கு கான்டாக்ட்ஸ் அதிகம், விளையாட்டு வீரர்கள் இருக்கா, சினிமா வீரர் சினிமா நடிகர்கள் இருக்கா, வெளிநாட்டு பிசினஸ் மேன் இருக்கா, உள்நாட்டு பிசினஸ் மேன் இருக்கா, வெளிநாட்டு தூதுவர்கள் இருக்கா, எல்லாரையும் வர வச்சார். ஆடம்பரமா பண்ணினான். ஆனா அதுக்கு பின்னணியில எவ்வளவு நல்ல காரியமும் பண்ணிருக்கா. இதை வச்சு இத்தனை பேருக்கு சாப்பாடு போடக்கூடாது, தினந்தோறும் பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கா. நூத்தி எட்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த நூத்தி எட்டு பேருக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான உப்பு புளி மிளகோட ஒரு வருஷத்துக்கு தேவையான சாமான கொடுத்துருக்கா. ஆஹ் இவ்வளவுதான் கொடுத்தா சுவாமி. அவாவாளுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. இன்னொன்னு, ஆடம்பரமா கல்யாணம் பண்ணினாலும் அந்த ஆடம்பரத்தினுடைய எல்லை எதுன்னு அவ புரிஞ்சுட்டு இருக்கா. அதுக்காக சொல்ல வர நான் யாரையோ ஸ்தோத்திரம் பண்ணி நரஸ்துதி பண்றேன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஆடம்பரமா கல்யாணம் பண்ணினாலும் அந்த ஆடம்பரத்தினுடைய லிமிடேஷன் என்னன்னு பார்த்தா, கூப்பிட வேண்டிய வாழெல்லாம் கூப்பிட்டா, அந்த தாண்டியா மாண்டியாலாம் வச்சுட்டான், டான்ஸ் கின்ஸ் பாட்டு கூத்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் கல்யாணம் நடக்கச்சே விசேஷமா தன்னுடையதான க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மற்றும் உறவினர் உறவினர்கள் மற்றும் அந்த ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இருக்க வச்சுட்டு அந்த கன்னிகாதானத்துடைய சிக்னிபிகன்ஸ் என்ன, எதனால கன்னிகாதானம் பண்ணிக்கிறோம் பண்ணணும், எங்க ஆத்துக்கு வரக்கூடியதான மகாலட்சுமியுடைய பெருமை என்னன்றத அம்பானியும் அவருடைய மனைவியும் பேசினதை கேட்டோம்னா எப்பேற்பட்டதான கல்லஞ்சக்கார தகப்பனா இருந்தாலும் கண்ணுல இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும் சுவாமி.
அப்படித்தான் அவ பண்ணிருக்கா அந்த கல்யாணத்தை. அந்த இடத்துல தான் நமக்கு புரியல. இன்னைக்கு இன்னைக்கு வைதிகர்கள்னு பேர் வச்சுட்டு நாம பண்ணக்கூடிய கல்யாணத்துல பெரும்பாலும் போட்டோ ஷூட்டுக்கு தான் ப்ரையாரிட்டி இருக்கே தவிர்த்து அந்த லிமிடேஷன் எங்க அதை நிறுத்தணும்னு நமக்கு தெரியல. டான்ஸும் கூத்தும் பாட்டும் அமக்கலமும் ஆர்ப்பாட்டமும் போயிட்டு இருக்கே தவிர்த்து மணமேடையில உட்காரக்கூடிய மணமக்களை நாம எந்த இடத்துல அவளை ஃப்ரீயா விட்டுட்டு வைதிக தர்மமான காரியங்கள் பண்ண வைக்கணும்னு புரிஞ்சுக்கல. We are losing. நாம அதுல இருந்து வெளில வந்துட்டோம். நமக்கு அதனுடைய லிமிடேஷன் தெரியல. ஆனா அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, பெரும் பணக்கார உலக மகா கோடீஸ்வரர்களா இருந்தாலும் அதெல்லாம் எந்த இடத்துல நிறுத்தணுமோ அந்த இடத்துல நிறுத்திட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய பிள்ளைக்கும் மாட்டு பொண்ணையும் வரவேற்று அப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிருக்கா. இதை விட ஒரு வைதிக தர்ம பரிபாலனத்துக்கு வேற என்ன எக்ஸாம்பிள் வேணும்? அவ பணம் சுவாமி அவளுக்கு. என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்கினேன்னா அதுவும் லக்ஸரி தான் எனக்கு. ஆயிரம் ரூபாய் சம்பளம் வச்சிருக்கிறேன், ஒரு சைக்கிள் வாங்கினா எனக்கு அது லக்ஸரி சுவாமி. அப்படி இருக்கச்சே ஒருத்தர் தன்னுடைய லக்ஸரியை காமிச்சுட்டா என்ன மோசம், அது என்ன விமர்சனம், அது என்ன தூஷிக்கிறது, அது எப்படி வேணா இருக்கட்டும், அதனுடைய பின்னணி நான் அதெல்லாம் பத்தி பேச வரல. அதை கவனிக்கணும். நாம எங்க நிறுத்தணும்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு பெரும்பாலான கல்யாணங்கிறது ஒரு கேலி கூத்தாதான் போயிட்டு இருக்கு. டபுகட்ட பாண்டியாலோன்னு டான்ஸ் ஆடுறதுக்கு தான் ப்ரையாரிட்டி வந்துருச்சு. மணமகள்னா அதுக்குன்னு ஒரு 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 வகை இருக்கு, ஒரு வழிமுறை இருக்கு. எங்க மேக்கப் போட்டுக்கணும் எங்க மேக்கப் போட்டுக்கூடாதுன்னு ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு பெண் அப்படின்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவா, ஒரு ஆண்டாள் கொண்ட போடுவா சுவாமி மேக்சிமம். அதுவும் யாரு, ஆத்துல இருக்கிற பழைய பாட்டிமா அம்மாமி பழுத்த சுமங்கலிகள் அந்த பொண்ணை தீர்ச்சாமாடி அந்த குழந்தைக்கு நல்லா தலையை விரிச்சு பின் வச்சு ஒரு ஜடகொச்சு ஒண்ணு வச்சு அதுக்கு ஒரு ஆண்டாள் கொண்ட போடுவா, இல்ல ஒரு பார்வதி கொண்ட போடுவா. கையில அழகா ஒரு கிளி கிளி மாதிரி ஒண்ணு கொடுப்பா, நல்லா வளையல் போடுவா, வங்கி போடுவா. அதான் இங்க மயிலாப்பூர்ல நாலு கடையில அதுக்கு கவரிங்க வந்து வாங்குவா. இப்ப அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு மேக்கப், அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு மேடையில போட்டுக்கிறதுக்கு ஒரு மேக்கப். என்ன, யார் அந்த மேக்கப் பண்றவா? ஆத்துல இருக்கிற பெரியவர்கள் மங்கள நீராட்டி அந்த பெண்ணை அழகா புடவை உடுத்தி அழைச்சு வந்தான்னா அந்த பழுத்த சுமங்கலிகளுடைய கரஸ்பரிஷம், அந்த பழுத்த சுமங்கலிகளுடைய கடாட்சம், அந்த பழுத்த சுமங்கலிகளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த குழந்தைக்கு சோபனம் அளிக்கும். இப்ப எங்க போச்சு அந்த கலாச்சாரம்? எங்க விட்டுட்டு நாம எங்க தேடிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்கேயோ விட்டதை எங்கேயோ தேடிட்டு இருக்கோம் நாம. அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. ஆகையால் அவர்கள் பண்ணின கல்யாணத்தை விமர்சிக்கிறதுக்கு அடியேன் விருப்பப்படலை. அதுக்கப்புறம் அவாவாளுடைய சௌகரியம். காரணம் என்ன, எது தர்மம்ன்றது அவ தெரிஞ்சுட்டு இருக்கா, அந்த தர்மத்தை அவ காமிச்சிருக்கா. நிச்சயமாக பிசினஸ்ல மட்டும்தான் அவ நமக்கு ரோல் மாடல் நினைச்சுக்க வேண்டாம், இது போல தர்மத்திலையும் அவர்கள் நமக்கு ரோல் மாடல் தான். கடைசியில் அவர் சொன்னார் பேசச்சே, என்னுடைய கிராம தேவதையை நான் சேவிக்கிறேன், என்னுடைய குல தேவதையை சேவிக்கிறேன். இன்னைக்கு யாருக்கு சுவாமி தெரியறது? கல்யாணம் ஆகி மஞ்ச வேஷ்டி உடுத்திட்டு திருப்பதிக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எத்தனை பேரை வச்சுட்டு இருக்கோம். உடனே ராத்திரியோட ராத்திரியா பிளைட் ஏறி ஊருக்கு போயிடுறோம். பசங்க ஊருக்கு போயிடுறான். அவ்வளவுதான் நடக்கிறது இன்னைக்கு.
ஜரத்காரு தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கண்டிஷன் போட்டதை வெறுக்கிறா அவருடைய பித்திருக்கள். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய பித்திருக்களும் வெறுத்துண்டானா அதனால தான் என்ன சொல்றா, பித்திருக்கள் சாபம் பித்திருக்கள் சாபம்னா யாரோ ஒருத்தர் ஜோசியம் பார்த்து சொன்ன உடனே ஓடுறோம் நம்ம அதுக்கு பிராயச்சித்தம் பண்றதுக்கு. அதுக்குதான் இந்த ஜரத்காரு உபாக்கியானம். ஜனமேஜயன் தன்னுடைய பிதாவுக்கு ஏற்பட்ட துயரத்திற்கு பழிவாங்குவதற்காக சத்திரயாகம் அபசர்ப்ப யாகம் ஆரம்பித்தான்னா அதனுடைய பின்னணியில பல பித்திருக்களுடைய எபிசோட்ஸ் இருக்கு. பல பித்திருக்கள் அவர்கள் மன வருத்தப்பட்டிருக்கா, அவளுக்கு சமம் மனசுல ஏற்பட்டிருக்குன்னு கதை இருக்கு. அவ சொல்றா, ஏண்டா தர்ம சந்ததிக்காக கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா, வெறும் பிரஜோத்பத்தி அர்த்தம் இல்லை. சுப்ரஜாஸ்துவாய ஹஸ்தம் மயா பத்யா ஜரதஷ்டிரியதாசஹா. எப்பேற்பட்ட பாணிகிரகண மந்திரம் இது. கல்யாணம் ஆகி திருமங்கல்ய தாரணம் ஆன உடனே கொண்டு போய் அக்ஷதையை தள்ள கொட்டுறோம் நம்ம. இப்ப ட்ரோன்ல இருந்து போடுறாங்க, புரியுதா? கீழே வந்து சொல்லி கொடுத்தாருன்னா துரோணாச்சாரியார், மேலேந்து போட்டார்னா துரோணாச்சாரியார். ஹஸ்தம் மயா பத்யா ஜரதஷ்டிரியதா சஹான்னு அந்த பெண் கையை பிடிச்சானா அந்த பை அந்த பெண்ணும் கையை விடக்கூடாது, அவனும் கையை விடக்கூடாது. அப்படி ஒரு பாணிகிரகண மந்திரம். பாணிகிரகண சுபமுகூர்த்தோ ஸ்திரி பவந்தா மகாந்தா அனுகிருண்ணந்தூன்னு அதை பிரார்த்திச்ச பிறகுதான் அக்ஷரை சேர்க்கணும். திருமங்கல்யதாரணம் ஆன உடனே வந்து அக்ஷரை சேர்க்கக்கூடாது. அந்த பாணிகிரகண சுபமுகூர்த்தம் இது. இந்த சமயத்துல எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அப்ப வந்து அக்ஷரம் திருமங்கல்யதாரணம் ஆச்சு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அப்ப அக்ஷரம் சேர்க்கணும். இப்போ வாரி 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 தள்ள போடுறது. இப்பெல்லாம் பாருங்க, உட்கார்ந்துருக்கிற வாத்தியார் முட்டாக போடுகிறார். ஏன்னா புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு கொசு மருந்து அடிக்கிறான். அதுல பைத்தியங்கள். இங்கதான் நம்ம லிமிடேஷன்ஸ் தாண்டி போறோம். இதெல்லாம் நாம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். விளக்கேத்தி சுபமாக குழந்தைகளுக்கு கொண்டாட வேண்டிய பர்த்டேவை விளக்க ஊதி அணைச்சி கெக்கரே பெக்கரே கொண்டாடி இருக்கோம். எப்படி அது ஆயுசு விருத்தியாகும்? அதான் நாம அவ கிட்ட கத்துக்கணும். அவ்வளவு பணம் இருந்தும் எங்க ஆடம்பரத்தை காமிக்கிறோமோ அங்க ஆடம்பரத்தை காமிச்சுட்டு எங்க ஆத்மார்த்தத்தை காமிக்கிறோமோ. மேடையில யாரையும் ஏற இல்லையே, ஊரு கத்தலையே, புஸ்கு புஸ்குன்னு அந்த இதை வச்சு அடிக்கலையே. அவ்வளவு பணம் இருந்தவா என்ன பண்ணலாம்? ஏரோப்ளேந்தே புஷ்பத்தை சொரிய வச்சிருக்கலாமே. பண்ணலையே, அவாத பண்ணலையே. உட்காந்துட்டு இருக்கா ரெண்டு பக்கமும் குடும்பம். அந்த பெண்ணும் மாப்பிள்ளையும் உட்காந்துட்டு இருக்கா, வாத்தியார் உட்காந்துட்டு இருக்கார். பத்து பேர் வசிஷ்ட வாமதேவாதிகள் மாதிரி மகரிஷிகள் மாதிரி யாரோ வந்திருக்கா, பெரியவாளை கூப்பிட்டுருக்காவா, அவளாம் வந்து உட்கார்ந்து இருக்கா. அமைதியா ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வாத்தியம் வாசிக்க நடக்கிறதே. ஊ ஆ இந்த தலைவிரிச்சாம்பட்டி ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் கூட வரலையே. கண்ணகரையில் கருப்பு போட விட்டுட்டு ஒரு பக்கம் தலையை பிரிச்சு போட்டு அங்கிருந்து ஷூ அந்த ஹீல்ஸை கூட கைட்டாமல் வந்து கை குலுக்கலையே மேடையில. புரிஞ்சுக்கணும் எங்க நாம நம்மளை நிறுத்திக்கணும், ஸ்டிக் ஆன் பண்ணிக்கணும்ன்றது புரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்ல வரேன், ஜரத்காரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா தர்ம சந்ததி இல்லாமல் போயிடுறது. தர்ம சந்ததி இல்லாமல் போயிட்டா பித்ருக்களுக்கு மனவருத்தம் ஏற்படுறது. அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா குலமே இல்லாமல் போயிடுறது.
உடனே ஜரத்காரு விழுந்து சேவிக்கிறார். யாயாவரா நாம வயம் ரிஷய சம்சிதௌ விரதாः சந்தான பிரக்ஷயாத் பிரம்மன் அதோ கச்சாம மேதினி அஸ்மாகம் சந்ததிஸ்துவேகோ ஏகா ஜரத்காருரிதி ஸ்மிருதः. அவ சொல்றா, அஸ்மாகம் சந்ததிஸ்து ஏகா ஜரத்காருரிதி ஸ்மிருதः மந்தபாக்யா அல்பபாக்யானாம் தப ஏகம் சமாஸ்திதः ந ச புத்ரான் ஜனயிதும் தாரான் மூடশ্சிகீர்ஷதி தேன லம்பாமகே கர்த்தே சந்தானஸ்ய க்ஷயாரிஹ. எங்க குடும்பம் விருத்தியாகாததுனால, எங்க சந்ததிகள் வளராததுனால, அந்த ஜரத்காருடனான ஒரு பாபி இருக்கிறதுனால நாங்கள் மேலே மேலே கீழே போய்கொண்டே இருக்கிறோம். அந்த பாழும் கிணறாகிற சேற்றுக்குள்ளே நாங்கள் அழுந்திக் கொண்டிருக்கிறோம். அந்த பாபியான ஜரத்காரு எப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு சந்ததிகளை விருத்தி பண்ணி எங்களெல்லாம் காப்பாத்துவானோ தெரியலையேன்னு அவ ஓன்னு கதறி அழறா. ஜரத்காரு சேவிச்சார். சுவாமி, நான் தான் அந்த ஜரத்காருன்னு. ஆடா பாவி, ஏண்டா இப்படி இருக்கேன்னார். நான் பண்ணின தப்பு புரிஞ்சுடுத்து சுவாமி, நான் பண்ணின தப்பு புரிஞ்சுடுத்து, நான் எவ்வளோ பெரிய பாப்பி ஆயிட்டேன், நான் உடனே போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு காட்டுக்கு போறார். ஆனால் அவருக்கு எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரியல. விரதபங்கமும் ஏற்படக்கூடாது. தான் எப்படி மனோரதித்தாரோ அதே மாதிரி அந்த பெயருடைய கன்னிகையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். யார்கிட்ட கேட்கறது, எங்க விசாரிக்கிறது? மேட்ரிமோனியல் டாட் காம்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் நடக்கலை, எதுவும் சரிப்பட்டு வரல. காட்டில் தனியாக இருந்து கன்யாம் மே தேகி பவதி பிக்ஷான் தேகி மாதிரி கன்யாம் மே தேகி, எனக்கு பொண்ணு வேணும், எனக்கு யாராவது பொண்ணு கொடுங்கள, எனக்கு யாராவது பொண்ணு கொடுங்கள அப்படின்னு உடனே மாப்பிள நான் இருக்கேன் அப்படின்னு மரத்துக்கு பின்னாடியில ஒருத்தர் எட்டி பார்த்தார். அவர் பேர் யாரு? என்ன? வாசுகி என்னும் சர்ப்பராஜா. அவர் ஜரத்காருவுக்காகவே தன்னுடைய தங்கையை வளர்த்துட்டு இருக்கார். அந்த தங்க பேர் என்ன? ஜரத்காரு. அது எப்படி? பாரத ரகசியங்கள் தொடரும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. வாழியனிதோப்புல் வருணிகமாந்தாசிரியன் வாழியவன் பாராரவிந்த மலர் வாழியவன் கோதிலாத்தாள் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதிலா நல்லோர் திரள் ஸ்ரீகிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீனவந்தம் வத்சாபிஜாதம் விருஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்மம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீமதே வாத்ச ஸ்ரீகிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ.